நான் பசங்கெல்லாம் ஏற்றிட்டு போயிருந்தேன், அடிக்க போகலாம் என் தங்கச்சி பின்னாடி சுத்துறாருன்னு. அப்புறம் அவரும் பெரிய ஆள்கிட்டலாம் பேசி
ஓ நம்ம சமூக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தா காதல்னு வர்றப்ப முதல்ல ஒரு பயம் வரும் இல்லையா? நீங்க
ரைட்டு
காதலிக்கிறப்ப முதல்ல இது யாருக்கு தெரிஞ்சிடக்கூடாது ரொம்ப பயந்தீங்க?
அம்மாக்கு தான் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா அண்ணனுக்கு தெரியணும்.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
சும்மா போன் பேசிட்டு இருந்தோம் மாடியில வச்சு, அம்மா கரெக்டா கேட்கும் வந்துட்டாங்க, பொண்ணு கிட்ட தான் பேசுறேன் அப்படி சொல்லிட்டேன். ஆனா அண்ணா கிட்ட கொண்டு லவ் பண்ற பையன்ட்ட தான் பேசுறேன் அப்படி சொல்லிட்டேன்.
பாசம் சார் பாசம்.
சடனா ஒரு பார்க்ல வச்சு பாத்துட்டேன்.
அண்ணன் முன்னாடி முனிவர் மாதிரி பேசிட்டு இங்க உட்கார்ந்து முறுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறியா?
இல்ல அடிச்சிடலாமா அந்த மாதிரிலாம் தோணுச்சு. பசங்களாம் கொஞ்சம் நீங்க வெளியவே நில்லுங்க, போய் நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அடிக்க வந்தான், என்னதான் அடிக்க வந்தான். அப்ப அவங்க ஊடையில போய் தடுத்துட்டாங்க.
அடிக்க வந்தா நான் போய் முன்னாடி நின்னுட்டேன். கேண்டீன் போனோம். கேண்டீன் போய் அவளுக்கு ஒரு டீ மட்டும் வாங்கி கொடுத்தான்.
எவ்வளவு நேரம் ஆச்சுடா?
ஏதாவது சாப்பிட இருக்கா?
ஏன் அடிக்க போனவனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துருக்காங்க, நீ வாங்கி குடிச்சிட்டு வந்திருக்கிற.
வெக்கம் கட்டுவீங்களா? மானம் கட்ட அயோக்கிய பள்ளி கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே.
நான் வாங்கி கொடுத்தேன் சார்.
அதுவும் நீயே தான் வாங்கி கொடுத்த.
சுத்த மானகட்ட மன்னனாக இருக்கிறான். மூஞ்சியும் முகரையும்.
மாப்பிள்ளைக்கு வந்து எப்படின்னா தாடி கீட்டெல்லாம் இருக்கும், ரொம்ப ரகடான பையன் போல, பொண்ணு எப்பயோ தப்பா மாட்டிக்கிச்சு போலன்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
என்ன சொல்ல, உன் பொண்ணு ஒண்ணு சும்மா இல்ல, ஏழு வருஷமா பேசிட்டு வச்சிட்டு இருந்திருக்கிறா.
ஒரு வகையில அந்த பய பண்ண காரியத்துக்கு என் பொண்ணும் தான் பாதி பொறுப்பு.
இப்பவுமே நீ மாத்தி யாரை கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவளும் இருக்க மாட்டா, அவ கெட்டவும் மாட்டா. அதனால நம்ம கூப்பிட்டு அவங்க வீட்டுல கூப்பிட்டு பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டோம்.
நீயா பாத்து ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா அது உனக்கு மரியாதை. அந்த பிள்ளையா பாத்து என்ன கூட்டிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிச்சுனா அது காதலுக்கு மரியாதை.
எல்லாரும் நினைச்ச மாதிரி நான் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணி ஃபார்மசிஸ்டா ஒர்க் பண்றேன் சார்.
இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகரை, இந்த ரெண்டு உதவாகரை ஒண்ணா சேர்ந்து ஒரு போகும்.
வந்து தஞ்சாவூர் நேட்டிவ். நான் சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நானும் அம்மாலாம் வந்து சென்னையில் இருந்தோம்.
ஓகே.
இவங்களும் சென்னையில தான் இருந்தாங்க. இவங்களும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைல வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக ஜாயிண்ட் ஃபேமிலி தான்.
மாப்ள
ஒரு வீட்டில் மட்டுமே நாங்கள் வந்து ஒரு இருபது பேர்கிட்ட எப்பொழுதுமே இருப்போம்.
என்னடா மூணாவது ஆள் எட்டி பாக்குற மாதிரி பாக்குறீங்க? மாப்ளடா. நம்ம ஆளுங்கதான் மாப்பிளடா.
தஞ்சாவூர்ல பட்டுக்கோட்டை.
நான் நானும் பட்டுக்கோட்டை தான்.
ஆஹா, ஹெட்டு ஸ்மூத்தா டேன் ஆகுது.
சத்தியம் என்ன
அப்படின்னா என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லு.
சத்தியமா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே தெரியும் சார். அப்போ வந்து ஃப்ரெண்ட்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஐயா, கூட்டு குடும்பம் இருபது பேர் இருக்கோங்கிறீங்க. பட்டுக்கோட்டையிலே பார்த்து ரெண்டு பேருமா திட்டம் போட்டு சென்னைக்கு வந்திருக்காங்க.
Master plan.
Two thousand twenty ஒன்ல என் அண்ணனை அப்பதான் கரெக்ட் பண்றேன் நான்.
நம்மள மாதிரியே உங்க அண்ணனையும் லவ் பண்ண வச்சிட்டா.
நீ எல்லாம் லவ் பண்றியா?
அண்ணனும் வாலிப வயசுல சிலையில வீடு கட்டவனு கண்டிப்பா ஒரு டூயட் பாடி இருப்பார்.
அவன் சொன்னா நான் ஸ்கூல்ல பண்ணிட்டு இருந்தேன். அந்த புள்ளைய போய் பாப்போனே, பார்த்து பேசி முடிப்போனே, நான் பேசுறேன் நான் உனக்கு.
உடனே கிளம்புறான். எங்க இருந்தாலும் கோபுரம் தெரியும். அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க. Come on, let's go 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 go.
நல்ல ரூட்டா இருக்குமா இது?
அந்த நாலு பேரை என்ன பண்ணுவீங்க?
என்ன நாலு பேரு?
கோப்பெருந்தேவி புருஷனையும் மூணு குழந்தைகளையும்.
திருப்பதியில தான் சொல்லுவேன் இப்படி லவ் பண்றேன்னு. நம்பவே இல்ல. இல்லன்னா இங்கே வந்திருக்காங்க, அங்க பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சேன்.
எங்க எங்க இருக்கா போ.
பாய் ஆல்ரெடி பின்னி மில்லுக்குள்ள வந்துட்டான்.
ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அண்ணன் என்னன்னு பேசிட்டே இருந்துச்சு. நேரம் நல்ல பிள்ளை கோயிலில் போய் உட்காந்து கை கட்டி உட்காந்துட்டு நான் நல்ல பையன் நான் கொஞ்சம் பாருங்க.
நான் என் டேடி மம்மியை உங்க டேடி மம்மிட்ட கூப்பிட்டு வந்து ஒரு தடவை பார்த்துட்டு டிசைட் பண்ணிடலாம்.
சரிங்க ப்ரோ, நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது ப்ரோ. ஆளு
அந்த மாதிரி ஆள் கிடையாதுன்னா புரியல.
ஆஹா, அவனா நீ
பார்த்து பயப்படாப்ல, நீங்க எதுவும் அடிச்சிருக்கீங்க பயமா இருக்கு. நான் ஏன் உங்களை அடிக்க போறேன் அப்படின்னு. இல்ல உங்களுக்கு தான் கொஞ்சம் பயமா இருக்கும், நான் பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
ப்ரோ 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 முதல்ல பேசாதீங்க. நான் கூப்பிடுறேன். இல்ல ப்ரோ கொஞ்சம்.
ஆனா உங்களையும் ப்ரோன்னு கூப்பிடுறாங்கன்னு சொன்னீங்க.
எனக்கு ப்ரோன்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
பிரதர் தர மரியாதை தானா?
ப்ரோ நான் பிரதர் நினைச்சியாடா?
பின்ன
ப்ரோ நான் புரோக்கர்.
பேர் வீட்ல இருக்காங்கல்ல, ஏன் இவரை சூஸ் பண்ணீங்கன்னு?
ஏன்னா ஆல்ரெடி அண்ணன் வந்து பிரேக்கப்ல வேற இருந்தான். அதுல போட்டோம்னா அப்ப அந்த வலி தெரியும், லவ்வோட வலி தெரியும் அப்படின்னு.
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்,
இங்க அடிச்சா இங்க தான்டா வலிக்கும். சிரிக்கிறான் பாரு.
என் அண்ணனும் ஃபிக்ஸ் ஆயிட்டான், லவ் மேரேஜ்னு ஃபிக்ஸ் ஆயிட்டான்.
நான் எப்ப அப்படி சொன்னேன்?
சொல்லுவீங்களோன்னு. சட்ட
Arrange marriage.
Arrange marriage, arrange marriage தான்.
எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் வேணாம், காதை கடிச்சு துப்பிடுவேன்.
நானாச்சும் ஒரு நாலு தெரு ஏன்னா பக்கத்து தெருவிலே பாத்துருக்கேன் சார்.
கை கொடுக்கணும்.
Nice meeting you. My name is
எனக்கு
எங்க பெரிய அண்ணன் வந்து அடிச்சது பாருங்க, ஏழு தையல் போட்டிருக்கேன்.
ஐயோ,
ஆள உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாத.
பருத்தி வீரன் மாதிரி அந்த அடியை வாங்கிட்டு சோறு போட்டு அள்ளி அள்ளி சாப்பிட்டு ரத்தம் ஒழுவுது.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
வந்து விழாப்படியா அவர்தான் எனக்கு வேணும்.
அண்ணனுக்கு அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வீட்ல.
உங்க அண்ணன்
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
திடீர்னு பார்த்தா ஒரு சில்வர் செயின் கழுத்துல எடுத்தா ஆறுன்னு போட்டுக்குது. பார்த்தேன், ஒன்னும் நான் எதுவும் கேட்டுக்கல. அடுத்தது எடுத்து கம்முன்னு போயினேன்.
சின்ன பையனுக்கு எதுக்குற செயின்?
ஐயோ, லவ் பேட்ஸ் அத்து விட்டு வந்திருக்க நீ.
பேசாத, அதாட்டி அடி வாங்குவ, ஒழுங்கா போயிடு.
ஏங்க ஏதோ மாப்பிள்ளைகிட்ட போய் பேசுனேன் அப்படின்னு விசாரிச்சேன் நீங்க.
இல்ல இல்ல.
என்னய்யா அடிச்சீங்களா?
இல்லையா, சும்மா விசாரிச்சோம்.
விசாரிச்சாங்களா? விசாரிச்சதே இப்படியா?
பார்த்துட்டு ஃபோன் நம்பர் கொடுத்தா வீட்டில் வந்து கேட்க சொல்லு.
சுமூகமா திருமணம் நடந்துருச்சு.
ஆ, சுகமா திருமணம்.
நெக்ஸ்ட்.
ஆக்சுவலா பெசன்ட் நகர் பீச்ல பாத்துட்டாங்க ஃபர்ஸ்ட்.
இந்த ஏரியாக்கு தமிழ் பொண்ணு வராதா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க முடியாதான்னு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கோம்.
போன்லாம் வாங்கி வச்சுட்டாங்க.
நீங்க தப்பான எதுவுமே செய்யக்கூடாது, பேரண்ட்ஸோட சம்மதத்தோட தான் நீங்க இத மேரேஜ் ஏத்துக்கணும்னு.
வான் கோழி வாயா, ரொம்ப நாள் இல்லடா, ரொம்ப வருஷம் சொல்லு.
அக்டோபர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் தான் மேரேஜ் ஆச்சு.
இப்போவா?
இப்போதான் சார்.
புது பண தம்பதிகள் வாழ்த்துக்கள்.
என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆக்சுவலா எங்க அண்ணன் வந்து தெரியா வீட்டுக்கே தெரியாம கோயில்ல கூட்டி போய் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா
நல்லா இருக்கும்.
நாங்க வந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தா லவ் பண்றோம். இவங்க பேரண்ட்ஸ் வந்து இவங்க வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க அம்மா எனக்கு பொண்ணு கேட்டாங்க.
நெக்ஸ்ட்.
பொண்ணு கேட்கவும் எங்க அம்மாட்ட வந்து அதுக்கப்புறம் இவங்க பேசினாங்க. எங்க அம்மா பேசுறப்போ சுத்தமா இதெல்லாம் ஒரு மூஞ்சா
பாக்குற மாதிரியா இருக்கு. ஒருவேளை பர்சனாலிட்டி கம்மியா இருக்கணும். பர்சனாலிட்டி இல்லையா?
அதானே.
என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் அவங்க ஃப்ரெண்டு கூட வரப்போ எனக்கு பழக்கமாயி அதுக்கப்புறம் லவ் ஆச்சு.
ஒரு நாள் என் தங்கச்சி எதுக்கு பின்னாடி சுத்துற, நான் பசங்கெல்லாம் ஏற்றிட்டு போயிருந்தேன், அடிக்க போகலாம் என் தங்கச்சி பின்னாடி சுத்துறாருன்னு. அப்புறம் அவரும் பெரிய ஆள்கிட்டலாம் பேசி அங்கே நிப்பாட்டி வச்சிட்டாரு.
ஷக்கீலா கை சைஸ் கால் சைஸ் இருப்பாங்கன்னு வந்தா எல்லாம் ஷக்கீலா சைஸே இருக்கானுங்களேடா.
நான் கூட்டு போனவனே அவங்க அவங்ககிட்டலாம் அவன் சண்டை போட முடியாது.
ஓ,
இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல பாஞ்செல்லாம் ஃபைட் பண்ண முடியாதுடா. வேணா பத்தடி தூரத்துல இருந்து பஞ்ச் பேசிட்டு போயிடலாமா?
அப்புறம் இப்படி பண்ணிட்டாங்களே, இதுலயும் வேலையாகாது, நம்ம இதுக்கு மேலே என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன்.
இப்போ ஓ மூஞ்சிலே அடிச்சிட்டேன், என்னடா பண்ணுவ?
வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க. அவனுக்கு டயர்டானதுக்கு அப்புறம் ஓடிடலாம்.
இந்த மாதிரி நான் உண்மையிலேயே லவ் பண்றேன் சின்சியரா, நீங்க நம்பலாம் நம்பாட்டியும் நீங்க என்ன பண்ணாலும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிடுவேன்.
நீங்க பாத்து ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா அது உனக்கு மரியாதை. அந்த பிள்ளையா பாத்து என்ன கூட்டிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணுச்சுன்னா அது காதலுக்கு மரியாதை.
நீங்க பயந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா, ஓகேட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா?
ஓகே தான் சார் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அம்மா மட்டும் தான் இல்லையா? அப்பா ரெண்டு பேரும் அவங்க தான் வளர்த்துருக்காங்க இல்லையா? இப்ப அம்மாவை எப்படி கன்வின்ஸ் பண்ண போறீங்க?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
அது போக போக அவங்களே சமைச்சிருவாங்க சார்.
செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
இல்ல சார், எல்லாமே வந்து சடனா எல்லாம் டக்கு டக்கு முடிஞ்சிருச்சு சார்.
சடனா டக்கு டக்கு நீங்க முடிச்சிருக்கீங்கன்னு சொல்றேன் நான்.
சார் பின்றால நிறைய.
நீங்க இப்போ உங்க அம்மா விட்டுட்டீங்களா? உங்க அம்மா அந்த பிள்ளை கல்யாணத்தையே பார்க்கலையே.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஒரு கல்யாண மாப்பிள்ள ஒரு பையன் ஒரு பொண்ணை வச்சு பாத்துக்கக்கூடிய ஒரு ஆளுங்கிற மாதிரி நீங்க ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம்ல.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
இப்போ டாக்டர் மாப்பிள்ளையும் அதே மாதிரி தான் கல்யாணம் பண்ணிக்காரு. ஆனா அம்மாட்ட போய் பேசுறாரு.
எதுக்கு எடுத்தாலும் அவன் கூட நம்மள கம்பேர் பண்றாங்களே, அதை நினைச்சாதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீங்க நாலு ஆளை இறக்கிருக்கீங்க, அவன் நாலு ஆளை இறக்குறான். நீங்க ரெண்டு பேரும் சம்மந்தம் பேசுறீங்க.
என்னப்பா செய்யறது? நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
உங்க அம்மா சம்மதிக்கலாம்னு என்ன பண்ணிருப்பீங்க?
சரி வெயிட், அவங்களை எப்படியாவது பேசி நான் சம்மதிக்க தான் சார் வச்சாகணும்.
அதை தான் நீங்களும் செஞ்சிருக்கணும்.
அவனை விடக்கூடாது, பாயாசத்தை போட்டுற வேண்டியது.